இது என்ன நைட்டு 10 மணியா இல்லை காலையில் 6 மணியா?
இல்ல, காலைல 3 மணியா?
ஆ, இவ்வளவு தெளிவாக தெரியுமா? ம் இல்லை, நைட்டு 10 மணிக்கு இவ்வளவு தெளிவாக இருக்குமா? ஒன்றும் புரியலையே. நிலா வெளிச்சத்தில் கூட இவ்வளவு தெளிவாக தெரியாதே. ஏ, இங்கே தாண்டா ஏதோ இருக்குது, அங்கே பாருடா.
அங்கதான் நிலா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய், கீழ இருந்து கோடு போகுது மேல.
அங்கே தான் ஏதோ நிலா. அங்கே எப்படிடா வரும் நிலா? இப்படி இல்லடா வரும்.
அங்க பாரு, கோடு அப்படியே நேரா போகுது.
ஆ, இல்லை, அந்த இடத்துல தாண்டா ஏதோ ஒரு வெளிச்சம் இருக்கு. எஸ், ஆனால் அது கண்டிப்பாக நிலா கிடையாது.
ஒருவேளை ரெண்டாவது நிலா உருவாகுதோ?
தெரியலையே. ஆனால் அந்த வெளிச்சம் தான் இவ்வளவு
ஏன் அது பாரு, ஒரு கோடு மாதிரி வருது, தெரியுதா?
அது எனக்கு தெரியுது.
தர வரையும் உனக்கு தெரியுதா?
கண்டிப்பா.
எங்க
ஏய்
எஸ், ஆமாடா
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன்.
கேமரால தெரியல,
ஆமாடா, ஏதோ ஒன்று மேலிருந்து ஒரு கோடு தான் கண்டிப்பா. அது கேமரால தெரியலடா, ஆனா வந்து நல்லா தெரியுது.
அது போன் கேமரால தெரியுதா? கேமரால தெரியுது.
அதுல இருந்து நேரா ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு தெரியுதுல்ல.
மா ஏலியன்மா, மா ஏலியன் வந்துருச்சு.
லூசு, ஏலியன் கிடையாதுடா. ஆனா ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல அவ்வளோ வெளிச்சம். நிலா கண்டிப்பா கிடையாது.
ஒருவேளை அகத்தியர் திருப்பி வெளிப்பட போறாரோ?
நிலா இருக்கலாமுடா. என்னடா அது?
அந்த ஒரு கோடு ஆனா கிளியரா தெரியல, ஆனா தெரியுது, தெரியுதா?
அங்க இதுல பாரு, இதுல தெரியுது பாரு.
இதுல தெரியுது, ஆனா இங்க
இது வரைக்கும் தான் தெரியுது அந்த கோடு.
கொஞ்ச தூரம் தான் தெரியுது, கீழே வரைக்கும் தெரியல.
ஓ my God, நமக்கான கண்ணுக்கு தெரியுது.
எஸ், நல்லா தெரியுது.
என்னமோ ஆச்சு, என்னமோ ஆக போகுது.
ஏய் நிஜமாடா, ஏதோ ஒண்ணு இருக்குடா மேல இருந்து நேரா கீழே ஒரு.
அதனால வெள்ளையா அவள். ஆனா இது
ஆனா நிலா வந்து இங்கெல்லாம் இருக்கும்.
ஏன்
அதாவது இப்படி வந்து இங்கனக்குள்ள இந்த இதுல தான் வரும். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏய் நல்லா ஒரு கோடு தெரியுதுமா எனக்கு.
சரி பார்க்கலாம் கொஞ்ச நேரம்.
உனக்கு தெரியுதா?
உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரியுது. எனக்கும்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் அம்மாட்டே சொன்னேன்.
எனக்கு அது என்னமோ கோடு விட்டுட்டு ஏன் கண்ணு கோளாறு நினைச்சேன். உங்களுக்கும் தெரியும்.
இல்ல, நிஜமாவே நேரா ஒரு கோடு கீழே பூமி வரைக்கும் வருது அது. ஏய் ஜூம் பண்ணி பாப்போமா?
பூமியில இருந்து.
ஜூம் பண்ணி பாப்போமா?
நம்ம போனா ஐபோனா?
ஓ, ஐபோன்னா தெரியுமாடா?
ஐபோனா இருந்தா தெளிவா தெரியும். ஆமா தெளிவா தெரியும்.
தெரியவே இல்லடா.
ஏய், இங்க பாரு, இங்க தெரியுது பாரு.
ஏய் இங்க தெரியுது, இந்த இடம் தெரியுது பாரு. வாவ், என்ன நடக்குது?
வாவ், ஜூம் பண்ணு.
என்னமோ நடக்குது.
போச்சு, இது நம்ம போன்ல ரெக்கார்ட் பண்றோம். அங்க தெரியல.
என்னவோ நடக்குது. என்ன வெளிச்சம் இது? கண்டிப்பா நிலா வெளிச்சம் கிடையாது இது.
நிலா இங்கதாம்மா இருக்கும். ஏய் நிலா,
நிலா நம்ம உச்சிக்கு மேலதான் வரும், அந்த இடத்துல வர வாய்ப்பே கிடையாது.
இப்படி உதிச்சு இப்படி வரும்.
பேசாம நான் போய் மேகத்தை விளக்கி விட்டு வரவா?
ஏய் என்னமோ இருக்குடா, அது நேரா நல்லா தெரியுதுடா கீழே.
அதுவும் ஷார்ப்பா ஏதோ கோடு வச்சு கோடு போட்டு வரைஞ்ச மாதிரி இருக்கு.
ஆ.
சரி.